இது மாற்றுத்திறனாளருக்கான உரிமைக்குரல். Udavikkaram இணையதள தொலைக்காட்சி.
என்ன நண்பர்களே, நம்முடைய Udavikkaram டிவியை ரெகுலராக பார்த்துட்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. முதலாக அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த எபிசோடில் வந்து நம்ம Udavikkaram டிசம்பர் மாத ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த இதழை பற்றிய ஒரு அலசலை பற்றி நாம் பார்த்தோம். அதாவது அந்த பத்திரிகையில் வெளிவந்த ஆர்டிகிள்ஸ், அதாவது இந்த கட்டுரைகள் கட்டுரைகள் நிகழ்ச்சிகள், செய்திகள், அதை பற்றிய ஒரு விரிவான விளக்கங்களை போ போன இதழ போன எபிசோடில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த இந்த எபிசோடும் இருக்க போகிறது. அதனால் இந்த எபிசோடை தொடர்ந்து பாருங்கள். கடந்த எபிசோடில் வந்து தலைவர் எழுதுகிறார் பகுதியில் நான் கூறிய கருத்துக்களை அதை பற்றி ஒரு சுருக்கமாக விளக்கியிருந்தேன். அதே போல் நம்ம Udavikkaram பத்திரிகையினுடைய இணை ஆசிரியர் திரு நந்தகுமார் அவர்கள் எழுதிய அந்த ஆர்டிக்கிள் வரவேற்போம் புத்தாண்டை புது உரிமைகளுடன், அந்த ஆர்டிக்கிளில் அவர் எழுதின சில முக்கியமான கருத்துக்களை பற்றி எடுத்துரைத்திருக்கிறேன். அதே போல் மூன்றாவதாக வந்து நம்ம நந்தினி வாய்ஸ் அதனுடைய நிறுவனர் திரு என் எஸ் வெங்கட்ராமன் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளின் இன்றைய நிலையை பற்றி அவர் கூறிய சில கருத்துக்களையும் இதில் எடுத்து பேசியிருக்கிறேன். நீங்கள் அந்த எபிசோடை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க.
உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் அதை பற்றி தெரிவிங்க. இப்போது இந்த ஏதாவது இந்த udavikkaram இதை தொடர்ந்து இன்னும் என்னென்ன ஆர்டிக்கல்லாம் வருது வந்திருக்கிறது, அதை பற்றிய விவரங்களை இந்த எபிசோடில் பார்ப்போம். வாங்க இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த மாத இதழில் பத்தாவது பக்கம் அதில் என்னன்னா ஒரு ஆர்டிக்கல், நிபுணர் குழு நடைபெற்றது, கூட்டம் நடைபெற்றது. திரு கோபிநாத் அவர்கள் அதை எழுதியிருக்காரு. அதாவது நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் அரசு செயலர் மற்றும் நிபுணர் குழுவின் தலைவர் திருமதி மதுமிதா ஐஏஎஸ் அவருடைய தலைமையில் வந்து ஒரு இந்த நிபுணர் குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் கமிஷனர் மற்றும் நிபுணர் குழுவின் உறுப்பினர் செயலர் திருமதி லட்சுமி ஐஏஎஸ் அவர்கள் இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வகித்தார். அதில் வந்து திரு கோபிநாத் உட்பட மாற்றுத்திறனாளிகள் சார்பாக அமைப்பின் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பின் சார்பாக இடம்பெற்ற அந்த மாற்றுத்திறனாளிகள் செயல் வீரர்கள் பங்கேற்று தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்காங்க. அதாவது அரசு பணிகளில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பதவி உயர்வில் நாலு பர்சன்ட் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பணிபுரிய உகந்த பணியிடங்களை கண்டறிவது தொடர்பான இந்த நிபுணர் கூட்டம் சென்னை தலைமைச் செயலகம் நாமக்கல் கவிஞர் மாளிகை பத்தாவது தளத்தில் உள்ள கூட்டரங்கில் பத்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் பதினொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற்றது. அதில் வந்து மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரகத்தின் பணியமர்த்தல் பிரிவின் உதவி இயக்குனர் ஜெகதீசன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் அரசு துணைச் செயலர் அருட்செல்வி, சட்ட ஆலோசகர் கமல் மற்றும் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட பல்வேறு அரசுத்துறை சார்ந்த அரசு அலுவலர்கள், உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த சமயத்தில் இன்னொரு தகவலையும் நம்ம udavikkaram நேயர்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். புதுதில்லியில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான மத்திய ஆலோசனை வாரிய கூட்டம் மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் சட்டம் ரெண்டாயிரத்து பதினாறின் கீழ் அமைக்கப்பட்டது. அந்த வாரியத்தின் எட்டாவது கூட்டம் டெல்லியில் சமீபத்தில் மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை மந்திரி வீரேந்திரகுமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வந்து தமிழக முதலமைச்சர் சார்பில் அமைச்சர் திரு மதிவேந்தன் அவர்கள் கலந்து கொண்டார். நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரும் சிறப்பு செயலாளருமான திருமதி லட்சுமி ஐஏஎஸ் அவர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக பல்வேறு கோரிக்கைகளை அடங்கிய ஒரு மனுவை மத்திய மந்திரியிடம் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் சார்பாக அளிக்கப்பட்டது. ஸோ நம்முடைய கோரிக்கைகளை மத்திய அரசு உடனடியாக நிறைவேற்றுவோம் நிறைவேற்றும் என்று நாம் நம்புவோம். அடுத்ததாக கடந்த இருபத்தி ரெண்டு வாரங்களாக தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறின் தமிழாக்கத்தை நம்முடைய பொதுச் செயலாளர் டாக்டர் கோபிநாத் அவர்கள் இந்த இந்த உதவிக்கர இதழில் எழுதி வருகிறார்கள். இந்த மாதம் மாற்றுத்திறன் நபர்களுக்கான மத்திய மற்றும் மாநில ஆலோசனை வாரியங்கள் மற்றும் மாவட்ட அளவிலான குழு இதை பற்றி விரிவாக எடுத்துரைக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக இன்னொரு நிகழ்ச்சியை நம்ம பார்க்க இருக்கிறோம். அடுத்ததாக நம்ம இப்போ பார்க்க போகிற முக்கியமான ஒரு நிகழ்ச்சி என்னென்னா, சென்னை மயிலாப்பூரில் வந்து கிளார்க் காதுகேளாதோர் பள்ளியில் மாற்றுத்திறனாளிகள் தின விழா வந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற்றது. அந்த பள்ளியில் வந்து நடைபெற்ற அந்த நிகழ்ச்சி வந்து அதில் என்னையும் வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக அழைத்திருந்தார்கள். நம்ம ஏற்கனவே Udavikkaram சேனலில், யூடியூப் சேனலில் அதை பற்றின ஃபுல்லாக நிகழ்ச்சியெலாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம இந்த இந்த நிகழ்ச்சியை பற்றி Udavikkaram இதழெல்லாம் வந்து நம்ம அதை பற்றி எடுத்துரைத்திருக்கிறோம். அதாவது அந்த நிகழ்ச்சி என்னென்னா, இது Anubhav a digital carnival for special children, அதான் அந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பாகும். இந்த நிகழ்ச்சிகளை இந்த பள்ளியினுடைய செயலாளர் திரு ஸ்ரீகாந்த் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
என்னுடன் நம்முடைய சங்கத்தினுடைய மாநில பொருளாளரும் Udavikkaram பத்திரிகையின் இணை ஆசிரியருமான திரு நந்தகுமார் அவர்களும் என்னுடன் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் வந்து சென்னை ஐஐடி மாணவர்கள் காது கேளாத மற்றும் மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகள் அவருடைய திறன்களை அதிகரிக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட பல சிறப்பு அம்சங்கள் கொண்ட ஒரு ஆப், அதை பற்றி காமிச்சாங்க. மடிக்கணினியை மன வளர்ச்சி குன்றியவர்கள் எவ்வாறு இயக்குவது, அதேபோல் காது கேளாதவர்கள், காது கேளாத குழந்தைகள் எப்படி இந்த மடிக்கணினியை பயன்படுத்துவது என்பதை பன்ற போன்ற பல திட்டங்களை எல்லாம் உருவாக்கி இருக்கின்றார்கள். திரு கிளார்க் பள்ளியினுடைய செயலாளர் திரு ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு Udavikkaram சங்கத்தின் சார்பாக நம்முடைய பாராட்டுக்களை தெரிவிக்கிறோம். அடுத்ததாக பதிமூன்றாம் பக்கத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறோம். அதாவது வாரந்தோறும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை ஆறே முக்கால் மணி முதல் இரவு ஒன்பதே கால் வரையில் நடைபெறும் Zoom Meet இணையவழி கருத்தரங்கம், அதாவது மாற்றுத்திறனாளர் பேரவை, Congregation of Persons with Disabilities D P Os and N G Os நடத்துகின்ற இந்த இணையவழி கருத்தரங்கை பற்றிய விவரங்களை தெரிவித்திருக்கிறேன். இந்த கருத்தரங்கம் ஒவ்வொரு வாரமும் என்னுடைய தலைமையில் நடைபெற்று வருகின்றது. பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரிந்து வருகின்ற டாக்டர் சிதம்பரம் அவர்கள் இந்த பேரவையினுடைய செயலாளர் ஆவார்கள். அவர்கள் தொடர்ந்து இந்த கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஒவ்வொரு கருத்தரங்கிலும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதிலிருந்து நூறு வரையில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளி அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் பங்கு பெற்று தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கூறி வருகிறார்கள். ஒவ்வொரு வாரமும் ஒரு சிறப்பு அழைப்பாளராக இந்த மாற்றுத்திறனாளிகள் துறையில் வல்லுநர்களாக இருக்கின்ற சில பேரறிஞர்களை அழைத்து அவர்களை பேச வைக்கிறார்கள். அதனால் இந்த கருத்தரங்க நீங்களும் தொடர்ந்து பார் பார்ப்ப பார்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை அழைக்கிறேன். வாருங்கள், இந்த கருத்தரங்கில் பங்கேறுங்கள். நல்ல நிகழ்ச்சிகளை காது கொடுத்து கேளுங்கள், கண் கொடுத்து பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கருத்தரங்கின் மூலம் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இந்த கருத்தரங்கம் வந்து கம்ப்ளீட்டாக ஜூம் மீட்டிங்கில் நம்ம அமர் சேவா சங்கத்தினுடைய அமைப்பாளர்கள் அதை ரெக்கார்ட் பண்ணி நம்ம udavikkaram யூடியூப் சேனலில் ஒவ்வொரு வாரமும் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து வெளி வெளி வருகின்றன. நீங்கள் வந்து அதை பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா தான் நம்ம udavikkaram சங்கத்தின் சார்பாக என்னெல்லாம் செயல்பாடுகள் நடைபெறுகின்றன என்பதை நீங்கள் உணர முடியும். நம்முடைய udavikkaram மாநில சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் டாக்டர் வைரமணி அவர்கள் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு இதழிலும் நேருக்கு நேர் என்று ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான பேட்டியை சிறப்பாக வெளியிட்டு வருகின்றார்கள். வைரமணி அவர்கள் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்றத்திற்காக அரும் செயலாற்றியவர்கள். அவர்கள் வந்து மதுரை மாவட்டத்தில் முதன் முதலில் மாவட்ட சங்கத்தினுடைய தலைவராக இருந்து கொண்டு சிறப்பாக பணியாற்றியவர். பிறகு வேலை நிமித்தமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு பணி பணியில் இருந்தபோதும் மற்றும் சென்னைக்கு வந்த பிறகு அவர்கள் தொடர்ந்து udavikkaram சங்கத்தோடு இணைந்து செயல்பட்டு வருகின்றார்கள். அவர்கள் வந்து ஒவ்வொரு இதழிலும் வந்து ஒரு பேட்டியை போட்டுன்னு வராரு. கடந்த ஒரு ஐந்தாண்டு காலமாக தொடர்ந்து அவருடைய பேட்டியை udavikkaram இதழில் நீங்கள் பார்க்கலாம். இந்த இதழை வந்து மாற்றுத்திறனாளிகள் மனது வைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்து வருபவரும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் பகுதியில் இருக்கும் தங்கச்சி மடத்தில் பல ஆண்டுகளாக பட்டறை கருவாடு பழைய கஞ்சி உணவகத்தை நடத்தி வருபவருமாகிய திரு டி தீனா அவர்களை அவர்கள் வந்து பேட்டி கண்டு அவருடைய அவரை பற்றி விவரங்களை எல்லாம் மிக அழகாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். udavikkaram புஸ்தகத்தை படியுங்கள். அவர்கள் என்னவெல்லாம் பேசியிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அடுத்ததாக நமது udavikkaram பத்திரிகையில் தொடர்ந்து வெளிவருகின்ற ஒரு முக்கியமான பகுதி படித்தேன் பகிர்கிறேன். இந்த பகுதியில் வந்து திரு மதிவாணன் அவர்கள் நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகளையெல்லாம் பல்வேறு பத்திரிகைகளில் வந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தொகுத்து சுருக்கமாக இரண்டு பகு பக்கத்தில் அதை விரிவாக விளக்கியிருக்கின்றார்கள்.
திரு மதிவாணன் அவர்கள் ரிசர்வ் வங்கியில் ஒரு அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். நம்முடைய Udavikkaram சங்கத்தினுடைய ஆலோசனைக்குழு உறுப்பினரும் ஆவார். அவரும் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் வந்து பல நல்ல செய்திகளை எல்லாம் நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார்கள். அவை என்ன என்ன என்பதை பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவதாக அவர் கூறும் செய்தி, முதல்வர் தலைமையில் உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரமளித்தல் மாபெரும் அறிமுக விழா. உலக மாற்றுத்திறனாளிகள் தினமான டிசம்பர் மூன்றாம் தேதியன்று முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் உள்ளாட்சிகளில் நியமிக்கப்பட்டுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரமளித்தல் அறிமுக விழா சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் வந்து முதல்வர் அவர்கள் பேசும்பொழுது, புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள மூவாயிரத்து முந்நூற்றி அறுபத்தோரு மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளை வரவேற்கிறேன். இப்போது கிராமத்தில் உள்ள கிராமப்புறங்களில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகளில் நியமனம் பெற்றுள்ளீர்கள். இன்னும் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் நியமிக்கப்பட உள்ளனர் என்ற கருத்தை கூறியிருக்கின்றார்கள். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது, இதுவரை மற்றவர்கள் உங்களுக்காக குரல் கொடுத்த நிலைமை மாறி நீங்கள் மற்றவர்களுக்காக குரல் கொடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்திருக்கிறார். உலகிலேயே எங்கும் இப்படிப்பட்ட நியமன முறை கிடையாது. இத்தகைய சாதனையை நிகழ்த்தி காட்டியவர் நம்முடைய முதல்வர் என்று திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் வந்து ஆயக்குடி அமர் சேவா சங்க நிர்வாகிகளான திரு ராமகிருஷ்ணன் அவர்களும் திரு சங்கராமன் அவர்களும் மேடையில் விழா மேடையில் அமர வைக்கப்பட்டனர். திரு சங்கராமன் அவர்களும் இந்த விழா மேடையில் தன்னுடைய கருத்துக்களை கூறுவதற்கு முதல்வர் அவர்கள் ஒரு வாய்ப்பினை அளித்ததற்காக நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களை பாராட்டுகிறோம். அடுத்ததாக திரு மதிவாணன் அவர்கள் என்ன கூறுகிறார் என்றால், டோக்கியோ பாரா ஒலிம்பிக் புதிய சாதனைக்கு பிரதமர் மோடி பாராட்டு என்று ஒரு நிகழ்ச்சி செய்தியை தெரிவித்திருக்கிறார். டோக்கியோவில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டியில் ஒன்பது தங்கம் உட்பட இருபது பதக்கங்களை வென்று புதிய சாதனை படைத்த வீரர்களால் ஒட்டுமொத்த இந்தியாவும் பெருமைப்படுவதாக பாரத பிரதமர் மாண்புமிகு திரு மோடி அவர்கள் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார்கள். சாதனை படைத்த மாற்றுத்திறனாளிகளை தமிழக ஆளுநர் ராஜ்பவனில் கௌரவித்த நிகழ்ச்சியையும் திரு மதிவாணன் அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். அடுத்த ஒரு முக்கிய செய்தியாக அவர் தெரிவிப்பது, ரயில்களில் மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு சலுகைகளை ரயில்வே அமைச்சர் மதிப்பிற்குரிய மாண்புமிகு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதை பற்றி திரு மதிவாணன் அவர்கள் பல என்னென்ன அறிவிப்புகள்லாம் அவங்க கொடுத்திருக்காரு என்பதை கோடிட்டு காட்டியிருக்கிறார். தூங்கும் வசதி கொண்ட ரயில்களில் ஆறு அல்லது ஏழு கீழ் இருக்கைகள் ஒதுக்கப்படும். குளிர்சாதன வசதி கொண்ட பெட்டிகளில் நான்கு அல்லது ஐந்து கீழ் இருக்கைகள் ஒதுக்கப்படும். இரண்டடுக்கு குளிர்சாதன பெட்டியில் மூன்று அல்லது நான்கு கீழ் இருக்கைகள் மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒதுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அனைத்து விரைவு ரயில்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தனிப்பெட்டி ஒதுக்கப்படும் என்றும் அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். திரு மதிவாணன் அவர்கள் கோருவது என்னன்னா, ரயில்களில் தனிப்பெட்டியில் பயணம் செய்யும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பாதுகாப்பான பயணத்தை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று தன்னுடைய வேண்டுகோளை தெரிவித்திருக்கிறார். அடுத்ததாக, மெரினா நீலக்கொடி கடற்கரையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு ஏற்பாடு. சென்னை மாநகராட்சி சார்பில் மெரினா நீலக்கொடி கடற்கரை பகுதியில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்கள் சென்று கடல் அலையை ரசிக்கும் வகையில் முன்னூற்றி இருபத்தைந்து மீட்டர் நீளமுள்ள போர்டோ மேட் அமைத்திருக்கிறார்கள். அதில் சக்கர நாற்காலியில் செல்லும் மாற்றுத்திறனாளிகள் எளிதாக செல்லும் வகையில் இந்த பாதை அமைக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ இது போன்ற பல செய்திகளை திரு மதிவாணன் அவர்கள் ஒவ்வொரு Udavikkaram மாத இதழிலும் தொடர்ந்து வெளியிட்டு வருகின்றார்கள். இதனால் நீங்கள் வந்து படிக்கிற பொழுது நாட்டில் நடைபெறுகிற நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையும் ஒரு இடத்தில் தொகுத்து வழங்குவது மிகவும் பாராட்டுக்குரியது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். நண்பர்களே, நம்ம udavikkaram இந்த சேனலை பார்த்தீங்க இல்லைங்களா? இதே போல் வந்து ஒவ்வொரு மாதமும் udavikkaram பத்திரிக்கை வெளிவந்தவுடன் அந்த பத்திரிகையில் இடம்பெற்ற செய்திகளை பற்றி நம்ம udavikkaram யூடியூப் சேனல்லையும் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான தகவலையும் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த udavikkaram பத்திரிகை ஆரம்பித்த கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நான் வந்து தலைவர் எழுதுகிறார் பகுதியில் நம்ம முக்கியமான தகவல்களை அவ்வப்பொழுது தெரிவித்து வருகிறேன். அரசாங்கத்திற்கு நம்முடைய கோரிக்கைகளை அங்கே எடுத்துரைக்கிறேன். அரசு என்ன செய்ய வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி பேசி வருகிறேன். இப்போ வந்து இந்த தலைவர் எழுதுகிறார் பகுதியை வந்து நம்ம udavikkaram சேனலில் கொண்டு வரப்போகிறோம். எப்படின்னா, நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்றவுடன் அவர்கள் அறிவித்த அறிவிப்புகள், அவர்கள் செய்த செயல்கள், அவர்களை பாராட்டி எப்படியெல்லாம் udavikkaram எடுத்துரைத்திருக்கிறது என்பதை பற்றியும், மேலும் அரசு என்ன செய்ய வேண்டும் என்பதை எடுத்துரைக்கும் பகுதியையும் அந்த தலைவர் எழுதுகிறார் இந்த ஆர்டிக்கிளில் நான் வந்து கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து எழுதி வருகிறேன். இப்போ போன எபிசோடில் பார்த்தீங்க, நம்ம தலைவர் எழுதுகிறார் பகுதியில் நம்ம கோரிக்கைகள்லாம் பார்த்தீங்க. இதே போல் ஒவ்வொரு மாதமும் பல கோரிக்கைகள், பல நிகழ்ச்சிகள் அதெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே தொடர்ந்து நம்முடைய udavikkaram சேனலை பாருங்கள். தலைவர் எழுதுகிறார் பகுதியில் நான் சூரிய கருத்துக்களை அதை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களையும் அனுபவங்களையும் எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய udavikkaram பத்திரிகையை வந்து ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் அதை படித்து பயன்பெற்றாலும் தமிழகத்தில் உள்ள பதினைந்து லட்சம் மாற்றுத்திறனாளிகளும் பயன்பெற வேண்டும். பார்வை குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளும் அந்த பத்திரிகையை படிக்க வேண்டும் என்பதற்காக நம்ம வந்து இதை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை இப்போ கடந்த இரண்டு வாரங்களாக இரண்டு எபிசோடுகளாக வெளியிட்டு வருகிறோம். இந்த மேலும் நம்ம udavikkaram பத்திரிகையை தமிழகத்தில் உள்ள அனைத்து லைப்ரரியெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், படிக்கலாம். அதே போல் நம்ம udavikkaram சேனல், அதாவது நம்ம வெப்சைட் இருக்கு இல்லைங்களா, அந்த வெப்சைட்டில் போனாலும் இந்த பத்திரிகையை நீங்கள் பார்க்கலாம். கடந்த ஒரு பை பத்து ஆண்டுகளுக்கு மேலாக udavikkaram பத்திரிகையை அதில் சேவ் பண்ணி வச்சுருக்கோம். அதில் போனாலும் நீங்கள் அதை பார்க்கலாம். வெப்சைட்டில் நம்ம udavikkaram வெப்சைட்டு போட்டு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா நீங்கள் udavikkaram வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். அதே போல் வாரந்தோறும் நடைபெறுகின்ற நம்முடைய காங்கிரிகேஷன்ஸ் Zoom meeting நிகழ்ச்சிகளையும் நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு நம்ம udavikkaram வெப்சைட்டில் போயிட்டு அதையும் பார்க்கலாம். ஸோ அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் நம்முடைய udavikkaram சங்கம் செயல்பட்டு வருகிறது. ஆகவே தொடர்ந்து உதவிக்கரத்தோடு பயணியுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களிடம் கூறுங்கள். இந்த udavikkaram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடன் தொடர்ந்து நாம் பயணிப்போம். உங்களிடமிருந்து பொங்கல் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுவது உங்கள் T A P.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இது மாற்றுத்திறனாளருக்கான உரிமைக்குரல். udavikkaram இணையதள தொலைக்காட்சி.